அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் கிருஷ்ணன் பேசுகின்றேன். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் செடியின் பெயர் பலா. பலாப்பழம் சுவைமிக்கது, முக்கனிகளில் ஒன்றாகும். பலா பால் நுண்கிருமிகளை அழிக்கும். இவை இலைகள் தோல் நோய்களுக்கு அரைத்து தடவ சரியாகும். பலா பிஞ்சின் மகத்துவத்தை பார்ப்போம். ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் நெய் விட்டு 2 பூண்டு பல் சேர்த்து, கறிமசால் பட்டை சிறிது, கருவேப்பிலை, பலா பிஞ்சை தோல் நீக்கி நறுக்கி சேர்த்து வதக்கவும். நன்கு வதங்கியவுடன் உப்பு சேர்த்து 100 மில்லி நீர் சேர்த்து வேகவிடவும். நன்கு வெந்தவுடன் மிளகு பொடி அல்லது பால் சேர்த்து அப்படியே சாப்பிடவும். இது பலா சூப் ஆகும். இந்த சூப் தோலுக்கும் எலும்புக்கும் நல்ல பலத்தை தரும். நார்ச்சத்து மிகுந்ததால் மலச்சிக்கல் குறையும், வயிற்றுப்புண்கள் ஆற்றும் பலா. பலாவின் பழம் அனைவரும் அறிந்ததே. எனது Krishnan life style சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் கொடுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.